விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது விருச்சகம் விரக்தியின் விளிம்பில் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் கேதுவோடு பத்தில் இணையுது. பதினொன்றில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் இணைவு. ஆனால் சூரியன் சனியுடைய பார்க்கறதுனால என்ன பண்ண முடியும்? மேலதிகாரி உடன் வேலை புரிபவர்கள் யார் நல்லது சொல்கிறா, யார் வந்து நம்மளை கஷ்டப்பட சொல்கிறான்னு, எந்த எதிரி எந்த இடத்துல இருப்பான், எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த சூழல் எவன் நல்லவனாவான் கெட்டவனாவானே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் பயணித்து கொண்டிருக்குது. இப்போ வந்து வந்திருக்குது சுக்கிரன் கேது.
சொல்லலாம்.
எனக்கு இது ஆசை, எனக்கு இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இது தேவை அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அப்போ சூழலும் உங்களுக்கு வந்து அறிவும் உங்களுக்கு பல வகையில் வேறு மாதிரி அமையும். சூழல் எப்படி அமைந்து நீங்கள் மன விரக்தி ஆகிடக்கூடாது.
காலகட்டம்
நம்ம முயற்சி பண்ணுறோம், நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சூழல் நடக்குதுன்னு இந்த காலகட்டம் அதையெல்லாம் தவிர்த்து இதுலேயும் வந்து ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம மேற்கொண்டு பயணிப்போம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை வளர்த்து கொள்ளும் பொழுது விருச்சகம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இந்த காலகட்டத்தை வந்து கடந்து வந்துடலாம். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam யூடியூப் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் Adithya Swarnalakshmiயின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு சுக்கிர பெயர்ச்சி செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி நடக்கவிருக்கும் சுக்கிர பெயர்ச்சிக்குரிய பலன்களை காணவிருக்கிறோம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது விருச்சகம் விரக்தியின் விளிம்பில் அப்படின்னு வந்து சொல்லிடலாம். இந்த காலகட்டம் விருச்சகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து எனக்கு வந்து ஒரு திருமண தடை, பொருளாதார தடை, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, முன்னேற்றம், நான் எவ்வளோதான் உழைப்பு போட்டாலும் வாழையில் அழகு மட்டத்தில் இருக்கேன், மேலே நான் முன்னுக்கு வரல, வேலையில் மாற்றம் இல்லை, படிப்பு படித்து வேலை கிடைக்கல, லோன் கிடைக்கல, ஒரு உத்தியோகத்தில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்கல, இப்படின்னு எல்லா வகையிலையுமே ஒரு தடை தாமதங்களை ஒரு விரக்தியை வந்து சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக இருக்கிறோம், நேர்மையாக இருக்கிறோம், நாங்கள் வந்து ஒரு ஞான மார்க்கத்துலேயும் போகிறோம், நல்லவனாக தான் வாழ்கிறோம், இருந்து நாங்கள் ஏமா அவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு வந்து விருச்சகம் வந்து ஒரே கேள்வியாக தான் கேட்குறாங்க, புலம்புறாங்க. எங்களுக்கு எப்போ ஒரு நல்ல காலம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகுகேதுகள் இன்னும் பயிற்சி ஆகணும், அதற்கப்புறம் தான் நம்ம இவங்களை வந்து ஒரேடியாக வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா. இவங்க அந்த காலம் வரைக்கும் சஞ்சாரிப்பாங்க, ஒரு ஒன்றரை மா வருடம் அது நகர்ந்தால் தான் அவங்க போவாங்க. இந்த காலகட்டம் வந்து சனி உங்களுக்கு ஐந்தில் இருந்து உங்களுக்கு நிறைய வந்து ஒரு மனத்தளர்வை கொடுத்து உங்களுக்கு தள்ளாட வைக்கிறாரு. குரு வந்து எப்போ தான் எந்த செலவு, தேவையான செலவு, தேவையில்லாத செலவு, எல்லா செலவும் வந்து பெருகி கொண்டு வருது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் வந்து செவ்வாயும் பன்னெண்டுக்கு போயிட்டாரு. ராசி அதிபதி நான் கேதோட மாட்டினார், அப்புறம் புதன் வீட்டுக்கு வந்தார். இப்போ வந்து பன்னெண்டுக்கு சென்று அவரும் வந்து அலைச்சல் திருச்சலோட ஒரு வேலையை வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு விரயம், உடல் விரயம், பண விரயம், பொருள் விரயம் அப்படின்னு இப்போ தான் வந்து அவரும் உட்காந்துருக்காரு. அங்கே அங்கே சுற்றி இங்கே சுற்றி வந்து கொஞ்சம் அவரும் வந்து ஆஞ்சி ஓஞ்சி வந்து உட்காந்துருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்ரன் கேதுவோடு பத்தில் இணையுது, பதினொன்றில் பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் இணைவு. ஆனால் சூரியன் சனியுடைய பார்க்கறதுனால என்ன பண்ண முடியும்? மேலதிகாரி உடன் வேலை புரிபவர்கள் யார் நல்லது சொல்கிறா, யார் வந்து நம்மளை கஷ்டப்பட சொல்கிறான்னு, எந்த எதிரி எந்த இடத்துல இருப்பான், எந்த புத்துல எந்த பாம்பு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த சூழலில் எவன் நல்லவனாவான் கெட்டவனாவானே தெரியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் பயணித்து கொண்டிருக்குதுன்னு சொல்லலாம். பத்தில் இப்போ வந்து வந்திருக்குது சுக்கிரன் கேது. எனக்கு இது ஆசை, எனக்கு இப்படி நடந்தால் நல்லாயிருக்கும், எனக்கு இது தேவை அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. அப்போ சூழலும் உங்களுக்கு வந்து அறிவும் உங்களுக்கு பல வகையில் வேறு மாதிரி அமையும். விருச்சிகம் வந்து இந்த காலகட்டம் வந்து திருமணம் நடக்குமா அப்படின்னு பார்த்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்களும் அந்த அளவுக்கு வந்து சிறப்பாக கை கொடுக்கல. விருச்சிகம் வந்து அது ஒன்று ஆசைப்படும், அதை ஒன்றுக்காக முயற்சி பண்ணோம், அது வந்து ஒரு விருப்பப்பட்ட பொருளை வந்து இந்த காலகட்டம் கிடைக்கணும், எனக்கு இந்த மாதிரி படிப்பு வேணும், எனக்கு இந்த மாதிரி வேலை வேணும், எனக்கு இந்த மாதிரி இடத்துல நான் இந்த இவ்வளோ சம்பளத்தில் வந்து ஒரு வேலை வேணும்னு ஆசைப்பட்டு காத்திருந்து அது எதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு தேடுதோ சூழல் வந்து அதற்கு எதிர்மாறாக தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். உனக்கு நீ இதை கேட்குற, நீ இதை வச்சுக்கோ, நீ அதை கேட்குற இதை வச்சுக்கோ அப்படின்னு சம்பந்தமில்லாத ஒரு சூழலையும் ஒரு நீங்கள் பொருட்களையும் உங்களுக்கு வந்து கிடைக்கிற மாதிரி பண்ணும். அந்த காலகட்டம் வந்து நீங்கள் மன விரக்தி ஆகிடக்கூடாது. நம்ம முயற்சி பண்ணுறோம், நம்மளுக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு சூழல் நடக்குதுன்னு இந்த காலகட்டம் அதையெல்லாம் தவிர்த்து இதுலேயும் வந்து ஒரு அனுபவ பாடத்தை கற்றுக்கிட்டு நம்ம மேற்கொண்டு பயணிப்போம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை தைரியத்தை வளர்த்து கொள்ளும் பொழுது விருச்சிகம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இந்த காலகட்டத்தை வந்து கடந்து வந்துடலாம். விருச்சிகத்துக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொழிலில் மட்டும் இல்லை, உங்களுடைய பேர் புகழ் அங்கீகாரம் கீர்த்தி இதெல்லாம் வந்து ஒரு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஏதாவது வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து தோன்றி மறையும். குடும்பத்தில் வந்து கணவன் மனைவி கூடிய வாக்குவாதங்கள் ஏற்படும். தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்லாம் வச்சிங்கன்னா ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க கேஷுவலாக பயணிச்சுருவாங்க. உங்களுடைய கலத்தரம் எப்படி நான் இருக்கவா இல்லை போயிட்டே இருக்கவா அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா அது அந்தளவுக்கு போல்டு. ஏன்னா உங்களுடைய ஏழாம் வீடே வந்து மேஷமாக வரும், அது தன்னிச்சையாக வாழக்கூடியது. உன் கூட வாழவா இல்லை நான் தனியாக வாழ்ந்துக்குவா அப்படின்னும், உன் குடும்பம் வேறு என் குடும்பம் வேறு, உன் வாழ்க்கை வேறு என் வாழ்க்கை வேறேன்னு ஃபிலாசபிலாம் பேச ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த காலகட்டம் நம்ம குடும்ப வாழ்க்கை கௌரவமாக அக்கம் பக்கம் தெரியாமல் நாலு செவத்துக்குள்ளே நடக்கிற மாதிரி நம்ம கௌரவமாக போனோம்னா வாய் வார்த்தை எதுவும் விடாமல் கேஷுவலாக பயணிப்பது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் விருச்சிகத்துக்கு தேவை பொறுமை, நிதானம், சகிப்புத்தன்மை, இதுதான் பொறுப்புணர்வு. இதே தானமா சொல்கிறீங்க, அதுதான் இப்போ சொல்லி ஆகணும். ஏன்னா அர்த்தாஷ்டம ராகு இருக்கிறாரு, ஐந்தில் வந்து நமக்கு சனி இருக்கிறாரு. ஐந்தாம் இடம் வந்து சனி வந்து நம்மளுக்கு புத்திர பாக்கியம், நம்முடைய முன்னோர்களுடைய பூர்வ புண்ணியத்தையெல்லாம் சொல்லும். அது ஏதோ வந்து ஒரு அப்படியே சுமாரான பலன்களை, ஏன்னா அசுப கிரகங்களை பொறுத்த வரைக்கும் கேந்திரம் தான் சிறப்பாக செயல்படும். இது வந்து ஒரு கோணம் தான், அது அளவுக்கு பிரச்சனை கொடுக்காம ஒரு நியூட்ரலாக போவாருன்னு எடுத்துக்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. எதிர்பார்க்காம ஒரு உடல் உபாதைகள் ஏற்பட்டுருவது, உடல் ஆரோக்கியத்தில் ஒரு தொய்வு ஏற்படுவது, அலைச்சல் திருச்சதுனால நேரத்துக்கு டைமுக்கு சாப்பிட முடியலன்னுவது, எந்த ஒரு வேலையும் வந்து சீக்கிரம் முடிக்காமல் சுற்றி வளைச்சு நம்ம செய்யறது, இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறோம். பணம் கொடுக்கல் வாங்கல், வாய் வார்த்தை, ஜாமீன், கணவன் மனைவியுடைய கலத்திரத்துக்கிட்ட நாசூக்காக கடந்து வந்துடுவது, நம்ம லக்ஸுரி ஐட்டம் தேவையில்லாமல் ட்ரெஸ்ஸு வாங்குறேன், ஷூ வாங்குறேன், சாக்ஸ் வாங்குறேன், பிராண்டட் ஐட்டம்ஸ் வாங்குறேன், பர்ஸு வாங்குறேன், விலையுயர்ந்த பொருட்களை வந்து இது பண்ணி, ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய குரு விலையுயர்ந்த பொருட்களை பத்திரமா வச்சுக்கணும். தங்க நகை பொருட்களை கூட நம்ம எங்கேயாவது மிஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இரவு நேர பயணங்களில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியம்னு சொல்லியாச்சு. நம்ம உணவு பழக்க வழக்கங்களில் எல்லாத்துலேயுமே அஷ்டாஷ்டம சனியை விட அர்த்தாஷ்டம ராகுவும் உங்களுக்கு நிறைய டிஸ்டர்பன்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அப்போ உங்களை நாளுக்கு நாள் வந்து உங்களை வந்து டெவலப் பண்ணிக்குவது, உங்களை அறிவுத்திறனில் உங்கள் ப்ரொஃபஷனில் நீங்கள் டெவலப் பண்ணிப்பது ரொம்ப சிறப்பு. நீங்கள் எதிர்பார்க்கறது, நீங்கள் ஆசைப்படுறது, நான் தான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதற்கு எதிர்மறையாக தான் எல்லாம் இருக்கும். உங்கள் சிந்தனை ஒன்று இருக்கும், உங்கள் செயல் வேறையாக இருக்கும். புதன் இந்த காலகட்டம் உச்சமாகி அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு சொன்னாலும் நமக்கு சூழல் வந்து அதையெல்லாம் கொடுக்கறதுக்கு வந்து எதிர்மறையாக செயல்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். விருச்சிகராசி அன்பர்கள் இந்த மாதம் வந்து விநாயகர் வழிபாடு, இந்த இக்கட்டான சூழலில் வந்து கடந்து வருவதற்கு நமக்கு விநாயகர் வழிபாடு தான் தேவை. அதனால் நீங்கள் வந்து வழிபட வேண்டிய விநாயகர் வந்து பிள்ளையார்பட்டி விநாயகர் தான். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஓம் கௌரி புத்திர கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து தொடர்ந்து இருபத்தோரு முறை சொல்லுவதோ இல்லை நூற்றி எட்டு முறை சொல்லுவதோ, குறைந்தபட்சம் இருபத்தோரு முறை, அதிகபட்சம் நீங்கள் வந்து நூற்றி எட்டுலேருந்து எவ்வளோ முறை வேணாலும் சொல்லலாம். சொல்லி கொண்டு வரும்பொழுது இந்த இக்கட்டான சூழலை கடந்து வந்துடலாம். அம்பாள் வழிபாடு வைத்துக் கொள்வது, மகாலட்சுமி வழிபாடு, அதுவும் குறிப்பாக கஜலட்சுமி வழிபாடு செய்வது உங்களுக்கு மிகச் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். நம்ம சேமிக்க முடியலையே, பணம் செலவாகிட்டு இருக்குதே அப்படின்றத மட்டும் நீங்கள் எண்ணாதீங்க. நம்ம குடும்பத்துக்கும் நமக்கும் செலவு பண்ணிக்கிட்டால் ரொம்ப சிறப்பு அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா விரயம் வந்து நிறைய ஆயிடுச்சு, அது தேவையான விரயம், தேவையில்லாத விரயம் அப்படின்ட்டு. அதனால் இந்த காலகட்டம் தொழிலில், கெரியரில், பிஸ்னஸ்லலாம் ரொம்ப கவனம், உடல் ஆரோக்கியத்தில் கவனம், நம்ம உறவுகளில் வந்து ரொம்ப விட்டு கொடுத்து போயிடுங்க. பொருளாதாரத்திலலாம் சடனாக வந்து எதுவும் முடிவெடுத்துடாதீங்க. வீடு, வண்டி, வாகனம், யோகம், விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதில் கொஞ்சம் வந்து நிறுத்தி வைங்க. அடுத்த மாதத்துக்கு நம்ம பார்த்துக்கலாம். வேலை செய்கிற இடங்கள்ல ரொம்ப கவனம் வேணும். முயற்சியை மட்டும் விடாதீங்க, தொடர்ந்து போடுங்க.
எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்க. எதிர்பார்க்கறது நடக்கலைன்னா தொய்வான நிலைக்கு அடையாதீங்க. ஏன்னா நிறைய எதிர்பார்ப்பை கொடுத்துருவார் புதன் ரொம்ப. ஏன்னா அவர் உச்சமாயிட்டார் இல்லையா, அது வேணும் இது வேணும், எனக்கு அப்படி வேணும் இப்படி வேணும். ஆனால் கிடைக்கிறதுலாம் உங்களுடைய ஆசைக்கும் உங்களுடைய எண்ணங்களுக்கும் எதிர்மாறாக கிடைக்கும். அப்போ வந்து நீங்கள் டவுன் ஆகிடக்கூடாது. இதெல்லாம் என்ன, அடுத்தது நம்மளுக்கு வேறு நல்லதாக கிடைக்க போகுது, கிடைச்சா நல்லதே கிடைக்காட்டி ரொம்ப நல்லதுன்ற ஒரு வாக்கியம் இருக்குது. அதை நினச்சிக்கிட்டு நம்ம சிறப்பாக பயணிக்கும் பொழுது நம்மளுக்கு எந்த நேரத்துலையுமே வந்து திறம்பட கடந்து வந்துடலாம். விருச்சிக ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பன்னிரு ராசிக்கும் வந்து நம்ம வந்து ஒரு தெளிவான பலன்களை வந்து கொடுத்துருக்குறோம். இதில் இதெல்லாம் வந்து ஒரு முப்பது சதவீதம் பொருந்தி வந்தாலும் மிகப்பெரிய விஷயம். உங்கள் சுய ஜாதகத்தை, ஏன்னா இந்த கிரகங்கள் கோச்சாரத்தில் வந்து பலன் சொல்கிறோம். இது வந்து உங்களுக்கு பொருளாதாரத்துக்கு சப்போர்ட் பண்ண போதா இல்லை உறவுகள் திருமணத்துக்காக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மேற்கொண்டு விவரங்கள் அறிந்து கொள்வதற்கு கீழ்கண்ட எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. இல்லை நேரடியாகவும் பார்க்கலாம், ஆன்லைன் மூலமாகவும் சிறப்பாக பலன் பார்த்து தரப்படும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.